Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான நல்ல சிம்பிளான ஒரு breakfast ரெசிபி, ரொம்ப எண்ணெய் எதுவுமே சேர்க்காம நம்ம சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் முக்கால் கப் அளவுக்கு ராகி மாவு, அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கலாம். நார்மலாக நம்ம எப்படி வந்து மாவு சப்பாத்திக்கு பிசைவோமோ அதை விட கொஞ்சம் நெழு நெழுன்னு இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கணும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் மொத்தம் வந்து முக்கால் கப் வரைக்கும் சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுத்துருக்கிற மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி கொஞ்சம் அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இது கூட சேர்க்கறதுக்காக வந்துட்டு ஸ்டஃபிங் செய்கிறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், நல்லா ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா ஒன்று சேர்த்துக்கிட்டால் போதும். நான் வந்து கொஞ்சம் சின்ன அளவாக இருந்ததுனால ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி போட்டு கண்ணாடி மாதிரி ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஓரளவு கண்ணாடி மாதிரி வதங்கினதும் இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. எப்போவுமே இஞ்சி பூண்டு சேர்க்கும் பொழுது வந்துட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போனதும் இது கூட சேர்க்குறதுக்காக வந்துட்டு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். இது நல்லா அப்போ வந்து கலந்து விட்டுக்கலாம். இதை மூடி வச்சுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா தக்காளி நல்லா வந்து மசிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்துட்டு நல்லா ஒரு கப் அளவுக்கு காளான் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான காளானாக நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப பொடுசாக கட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் மீடியமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. காளான் நல்லா வெந்து வரட்டும். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல. காளான்லேருந்து தண்ணி இந்த மாதிரி தனியாக பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ இந்த தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் கொஞ்சம் இந்த மாதிரி ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு விட்டுருங்க. ஓரளவு தண்ணி ட்ரை ஆனதும் இதில் வந்து மசாலா எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் டீஸ்பூன் வரைக்கும் மிளகாத்தூள் சேர்த்து மசாலா நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. ஓரளவு நல்லா மசாலா பச்சை வாசனை போனதும் இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். மற்றபடி உங்களுக்கு விருப்பமான மசாலா எது வேணாலும் நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சாட் மசாலா சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லை மிளகுத்தூள் மட்டும் சேர்த்து பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். உங்களோட விருப்பம்தான்.
இப்போ நமக்கு தேவையான ஸ்டஃபிங் ரெடி. இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ செய்யறதுக்காக இந்த மாதிரி வாழையில எடுத்துக்கோங்க. இதில் நல்லா மேலே இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க. ரொம்ப எண்ணெய் சேர்த்துக்கணும்னு தேவையில்லை. இந்த ஒட்டாமல் வர்றதுக்காக லைட்டாக நம்ம சேர்த்துக்கிட்டால் போதும். நல்லா லேசாக எண்ணெய் தடவினதும் இதில் நல்லா ஒரு கரண்டி அளவு மாவு எடுத்து மேலே சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி தடவி விட்டுக்கலாம். ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் ரொம்ப தடிமனாக இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மாவு எடுத்து ஒரு நேரத்தில் தடவுனிங்கன்னா சரியாக இருக்கும். இதில் இந்த மாதிரி ஒரு சைட்லேருந்து இந்த மாதிரி ஸ்டஃபிங் எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு சைட்லேருந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி லேசாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி எத்தனை தேவையோ அத்தனை நீங்கள் செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. மறக்காமல் இலையில வந்து கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. இப்போ இதை சுட்டு எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி தோசை தவா சூடு பண்ணிக்கலாம். தவா நல்லா சூடானதும் அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. இந்த மாதிரி வந்து இந்த இலையை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி போடலாம். நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை, அப்படியே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம ராகி மாவுன்றதுனால கொஞ்சம் வேகிறதுக்கு மட்டும் டைம் எடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி சிம்மில் வச்சு நல்லா எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. லைட்டாக அந்த மாதிரி இலையை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா வெந்து வந்திருக்கும், கலரும் நல்லா மாறி வந்திருக்கும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும் ஒரு பேட்ச் நீங்கள் போட்டு சுட்டு எடுக்கிறதுக்கு. இந்த மாதிரி நல்லா கலர் மாறி வந்ததும் இதை இப்போ நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா ஹெல்த்தியாக நல்லா ஃபில்லிங்கான ஒரு breakfast ரெசிபியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.